முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்திக்கும் தேசியவாத அமைப்புக்கும் இடையில் கொழும்பில் மோதல், விசாரணைகள் ஆரம்பம். தேர்தலுக்கு முன்னர் பிரதமர் பதவிக்கு போட்டி, மோதிக்கொள்ளும் சஜித் கட்சியின் அரசியல்வாதிகள். போலி வாக்குகளை செலுத்துபவர்களுக்கு 12 மாத சிறை தண்டனை, தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை. புதிய ஜனாதிபதியை சந்திக்க இலங்கை வரவுள்ள IMF அதிகாரிகள். இலங்கையில் பொருளாதாரம் முன்னெதிர்வு கூறப்பட்டதை விடவும் மிக வேகமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தகவல். ரணில் பயணித்த ஹெலிகாப்டர் திடீரென தரையிறங்கியமையால் பரபரப்பு.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. Colombo தேசிய நூலக வளாகத்தில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களுக்கும் தேசியவாத அமைப்பு என கூறிக்கொள்ளும் குழுவிற்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் இன்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. விசாரணைகளை மேற்கொண்ட கர்வாத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளுக்காக இன்று இரண்டு குழுக்களையும் அழைத்தனர். தேசியவாத அமைப்பான தேசப்பிரேமி ஜாதிக பெரமுன என்ற அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த பொது மாநாட்டின் போது கடந்த வியாழக்கிழமை இந்த மோதல் ஏற்பட்டது. இதன் போது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என்று கூறப்படும் 4 உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு இடையூறு விளைவித்ததாகவும் இதனையடுத்தே மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தியின் 4 உறுப்பினர்கள் காயமடைந்த நிலையில் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரதான வேட்பாளர்கள் அனைவரும் நாட்டை பிளவுபடுத்தும் முயற்சிக்கு ஆதரவளிப்பதாகவும் பௌத்தத்தை அழிக்கவும் போர் வீரர்களை காட்டிக் கொடுக்கவும் தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்விலேயே மோதல் இடம்பெற்றுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே ஐக்கிய மக்கள் சக்தியில் பிரதமர் பதவிக்கான போட்டி ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரும் கண்டி மாவட்ட எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளரான லக்ஷ்மண் கிரியல்லவின் பெயரும் தற்போது வரை முன்வைக்கப்பட்டுள்ளது. சஜித் வெற்றி பெற்றால் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பிரதமராக வேண்டும் என கட்சியின் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். மற்றொரு குழு உறுப்பினர்கள் கிரியல்லவிற்கு ஆதரவளித்து வருகின்றனர். இதேவேளை இவர்கள் இருவருக்கும் இடையே தேவையற்ற போட்டி ஏற்பட்டால் இந்த பதவி மற்றொரு சிரேஷ்ட உறுப்பினருக்கு வழங்கப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட அறிக்கை ஒன்றை இலங்கை தமிழரசு கட்சி நாளை வெளியிட உள்ளது. வவுனியாவில் குறித்த அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் குழு கடந்த வாரம் கூடியிருந்தது. இதன்போது சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்து ஆராயப்பட்டிருந்தது. அதன்படி சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிப்பதற்கான காரணங்கள் அடங்கிய விசேட அறிக்கையொன்று நாளை வெளியிடப்பட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது மோசடியான வாக்குகளை அல்லது அதற்கு ஆதரவளிப்பவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்தக குலரத்ன தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்தக குலரத்னவின் கூற்றுப்படி தேர்தல் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒரு நபருக்கு 12 மாதங்களுக்கும் மேலான சிறை தண்டனை அல்லது 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இந்த குற்றச்சாட்டில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒருவர் 7 ஆண்டுகளுக்கு வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்படாமல் இருக்கவும் தேர்தலில் வாக்களிக்க தகுதியற்றவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தில் 2023ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அபராதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னெப்போதும் இல்லாத வகையில் பந்தயம் கட்டுவது அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடுகள், வாகனங்கள், பணம் உள்ளிட்ட பல கோடி மதிப்பிலான சொத்துக்களை சிலர் தேர்தல் பந்தயமாக வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர நெடுஞ்சாலையில் தலையை தொங்கவிட்டு மணிக்கணக்கில் நிற்பது போன்ற செயல்களில் சிலர் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குழுவில் அதிகமான வர்த்தகர்கள் இருப்பதாகவும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் ரத்தின வியாபாரிகள் மற்றும் தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. பந்தயம் கட்டியவர்கள் வழக்கறிஞர்கள் முன்னிலையில் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து 2 வாரங்களுக்கு பின்னர் புதிய பணியாளர் மட்ட உடன்படிக்கைக்கான மதிப்பீட்டை மேற்கொள்வதற்கும் தற்போதைய வேலை திட்டத்தை மீளாய்வு செய்வதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இலங்கைக்கு பயணிக்க உள்ளது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள ஜனாதிபதியை சந்தித்து தற்போதைய சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் நிர்வாகம் முன்மொழிய விரும்பும் மாற்றங்கள் குறித்து விவாதிப்பார்கள் என்று நிதி அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மை தொடர்பில் IMF அதிகாரிகள் கவலையடைந்துள்ளதாகவும் அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் முடிவதற்கும் பொது தேர்தலுக்கும் இடையிலான இடைக்காலம் குறித்து அவர்களுக்கு சில கவலைகள் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாம் காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் முன்னெதிர்வு கூறப்பட்டதை விடவும் மிக வேகமாக வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் தரவுகளின்படி இவ்வருடம் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரையிலான முதலாம் காலாண்டில் 5.3% பதிவான மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாம் காலாண்டில் 4.7% பதிவாகியிருக்கிறது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் பதிவான மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் ஒப்பிடுகையில் இது கணிசமான அதிகரிப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வருடத்தின் ஏப்ரல் முதல் ஜூன் வரையான 3 மாதங்களில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 4.7% அதிகரித்திருப்பதன் மூலம் பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோன்று இக்கால பகுதியில் விவசாயம், கைத்தொழில் மற்றும் சேவை துறைகள் முறையே 1.7 வீதமும் 10.9 வீதமும் மற்றும் 2.5 வீதமாக உயர்வடைந்திருக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அழைத்துச் சென்ற ஹெலிகாப்டர் அவசரமாக தரையிறக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 ரக ஹெலிகாப்டர் பயணத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எப்பாவல பகுதியில் வைத்து திடீரென தரையிறக்கப்பட்டது. எனினும் இதன் போது எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. இந்நிலையில் அவசர தரையிறக்கத்திற்கான காரணம் குறித்து விமானப்படையினர் விசாரணை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் ஹெலிகாப்டரில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஒரு மணி நேரத்தின் பின்னர் ஹெலிகாப்டர் மீண்டும் கொழும்புக்கு புறப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். தொலைதூர ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனை அனுமதித்தால் அது ரஷ்யாவுடன் மேற்கத்தைய நாடுகள் நேரடியாக போரிடுவதற்கு சமமாகும் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் போரின் தன்மை மாறிவிடும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். மேற்கத்தைய நாடுகளிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதி வழங்கும்படி கூட்டணி நாடுகளிடம் உக்ரைனிய ஜனாதிபதி வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி கடந்த பல மாதங்களாக மன்றாடி வருகின்றார். மேற்கத்தைய நாடுகள் அனுப்பி வைத்துள்ள ஏவுகணைகளை இயக்கும் ஆற்றல் உக்ரைனுக்கு இல்லை என்றும் நேட்டோ உதவி செய்தால் மட்டுமே உக்ரைனால் அவற்றை பயன்படுத்த முடியும் என்றும் புட்டின் கூறியுள்ளார். ரஷ்யா மீது மேற்கத்தைய நாடுகளின் ஏவுகணைகளை பாய்ச்ச உக்ரைனுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் உதவினால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று புட்டின் தெரிவித்துள்ளார். ஆனால் எத்தகைய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவிக்கவில்லை. எனினும் ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கத்தைய நாடுகள் செயற்பட்டால் வெளிநாடுகளில் அவற்றுக்கு சொந்தமான படைகள், உடைமைகள் ஆகியவை மீது தாக்குதல் நடத்த மேற்கத்தைய நாடுகளின் எதிர்ப்பு படைகளுக்கு ரஷ்யா ஆயுதங்களை அனுப்பி வைக்கக்கூடும் என்று ஜனாதிபதி புட்டின் முன்னர் தெரிவித்திருந்தார். மேலும் அமெரிக்காவையும் அதன் ஐரோப்பிய நாடுகளையும் எட்டக்கூடிய ஏவுகணைகளை தயார் நிலையில் வைப்பது குறித்து கடந்த ஜூன் மாதத்தில் அவர் பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2022ஆம் ஆண்டில் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா படையெடுத்ததை அடுத்து பனிப்போர் காலத்துக்கு பின்னர் மேற்கத்திய நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு பெருமளவில் கசிந்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு காய்ச்சல் நோய் வேகமாக பரவி வருகிறது. இதுவரை 700க்கும் மேற்பட்டோர் குரங்கு காய்ச்சலினால் பலியாகியுள்ளனர். கடந்த வாரத்தில் மாத்திரம் 107 மரணங்கள் பதிவாகியிருந்தன. இந்நிலையில் குரங்கு காய்ச்சலுக்கான தடுப்பூசியை டென்மார்க்கைச் சேர்ந்த பவாரியன் நார்டிக் எனும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்துள்ளது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின் உலக சுகாதார ஸ்தாபனம் குறித்த தடுப்பூசிக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.